Welcome to B Q World. வேத வினா விடைகள். மத்தேயு அதிகாரம் எட்டு. இயேசுவுக்கு பின் சென்றது யார்? ஜனங்கள். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று என்றது யார்? குஷ்டரோகி. இயேசு யாரை தொட்டு சுகமாக்கினார்? குஷ்டரோகி. குஷ்டரோகியிடம் யாருக்கு தன்னை காண்பிக்க கூறினார்? ஆசாரியனுக்கு. நூற்றுக்கு அதிபதி இயேசுவை சந்தித்த இடம் எது? கப்பர்நகூம். திமிர்வாதமாய் கிடந்தது யார்? நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றது யார்? நூற்றுக்கு அதிபதி. பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு பந்தியிருப்பது யார்? கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்தவர்கள். புறம்பான இருளிலே தள்ளப்படுவது யார்? ராஜ்யத்தின் புத்திரர். அழுகையும் பற்கடிப்பும் எங்கே உண்டாயிருக்கும்? புறம்பான இருளிலே. நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆகக்கடவது என்று இயேசு யாரிடம் கூறினார்? நூற்றுக்கு அதிபதி. ஜுரமாயிருந்தது யார்? பேதுருவின் மாமி. இயேசு யாருடைய கையை தொட்டதும் ஜுரம் நீங்கியது? பேதுருவின் மாமி. எழுந்திருந்து பணிவிடை செய்தது யார்? பேதுருவின் மாமி. ஆவிகளை தமது வார்த்தையினால் துரத்தினது யார்? இயேசு. பிணியாளிகளை சொஸ்தமாக்கியது யார்? இயேசு. அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று உரைத்த தீர்க்கதரிசி யார்? ஏசாயா. இயேசுவை பின்பற்றி வருவேன் என்றது யார்? வேதபாரகன். நரிகளுக்கு என்ன உண்டு? குழிகள். ஆகாயத்து பறவைகளுக்கு என்ன உண்டு? கூடுகள்.
யாருக்கு தலை சாய்க்க இடமில்லை? மனுஷகுமாரனுக்கு. பெருங்காற்று எங்கே உண்டாயிற்று? கடலில். நித்திரையாய் இருந்தது யார்? இயேசு. எங்களை இரட்சியும், மடிந்து போகிறோம் என்றது யார்? சீஷர்கள். காற்றையும் கடலையும் அதட்டினது யார்? இயேசு. எந்த நாட்டில் பிசாசு பிடித்த இரண்டு பேர் பிரேத கல்லறையிலிருந்து வந்தார்கள்? கெர்கெசேனர். கொடியராய் இருந்தது யார்? பிசாசு பிடித்த இரண்டு பேர். கூட்டமாக மேய்ந்தது எது? பன்றிகள். பிசாசுகள் இயேசுவிடம் எங்கே போக உத்தரவு கேட்டது? பன்றிகள் கூட்டத்தில். கடலிலே பாய்ந்து ஜலத்தில் மாண்டது எது? பன்றிக்கூட்டம். பட்டணத்தில் சென்று சங்கதிகளை அறிவித்தது யார்? பன்றி மேய்த்தவர்கள். Thanks for watching. For more videos, subscribe.